ரொம்ப ஈஸியாக பொரிச்ச மீன் குழம்பு செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிடலாம். மிக்சர் ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம், ஒன்றரை தக்காளி, கால் டேபிள் ஸ்பூன் சீரகம், மூணு லவங்கம், கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு கையளவு கொத்தமல்லி, ஒரு பட்டை, பெப்பர், கசகசா, ஒரு துண்டு புளி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பேனில் ஆயில் விட்டு அதில் மீன் நல்லா பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பேனில் ஆயில் விட்டு ஆயில் சூடானதும் அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் அதில் ஒன்றரை பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்துட்டு அது கூட தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. வதங்கினதுக்கப்புறமா அதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதி வர டைமில் நம்ம பொரிச்சு வச்சுருக்க மீனை ஒன்று ஒன்றா அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கு புளி தண்ணி சேர்க்க தேவையில்லை. ஆல்ரெடி நம்ம மசாலாலேயே புளி சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால தனியாக புளி தண்ணி தே சேர்க்க தேவையில்லை. நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு கெட்டியாக வேணுமோ அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான பொரிச்ச மீன் குழம்பு ரெடி. ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். கொத்தமல்லி தூவி நல்லா சூ.